தமிழ்நாடு பொதுப்பணித்துறையின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
நன்றி உரை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். சாத்தூர் மற்றும் தேனியில் சுற்றுலா மாளிகையை திறந்து வைத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி செலுத்திக் கொள்கிறோம். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட மாண்புமிகு பொதுப்பணி, நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றி. மதிப்பிற்குரிய முதன்மை செயலாளர் அவர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.
சென்னை தலைமைச் செயலகத்தில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய பாலங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin தற்போது திறந்து வைக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் கட்டி முடிக்கப்பட்ட அந்த கட்டிடங்களை முதலமைச்சர் MK Stalin திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். கண்ணன், விவரங்கள்.
இருந்து முடித்து வைக்கப்பட்ட பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்துள்ளார். அதன்படி பார்த்தோம் என்றால் நெடுஞ்சாலைத்துறையில் கட்டி முடிக்கப்பட்ட பாலங்களையும் திறந்து வைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பொதுப்பணித்துறையால் கட்டி முடிக்கப்பட்ட விருந்தினர் மாளிகைகளையும் திறந்து வைத்துள்ளார். மேலும் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் மற்றும் தமிழ்நாடு வாழ்விட மேம்பாட்டு வாரியங்களால் கட்டி முடிக்கப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பு கட்டடங்களையும் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்துள்ளார். மேலும் மீன்வளத்துறையால் கட்டி முடிக்கப்பட்ட மீன்பிடி இறங்கு தளங்கள் மற்றும் மீன்வளத்துறையால் கட்டி முடிக்கப்பட்ட இறங்கு தளங்கள் ஆகியவற்றை திறந்து வைத்துள்ளார். இதனை தவிர்த்து தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin நெடுஞ்சாலைத்துறையில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இளநிலை வரைவு தொழில் அலுவலர்களுக்கும் பணி நியமன ஆணையை வழங்கியுள்ளார். மேலும் சமூக நலத்துறை சார்பில் குழந்தைகளின் பாலின விகிதத்தை உயர்த்துவதற்காக சிறப்பாக செயலாற்றிய சிறந்த மாவட்ட ஆட்சியர்களுக்கான விருதுகளையும் தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin தற்போது வழங்க உள்ளார்.
கண்ணன், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.